Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் தராசு ஷியாம் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிறத பொறுத்தவரையும் நீங்க ஒரு சரியான வார்த்தையை பயன்படுத்துனீங்க. திமுகவில் ஜெகத் ரட்சகன் அந்த மாதிரி நீங்க வச்சுக்கணும், ஒரு பினான்சியல் இது அந்த மாதிரியான இதுல வச்சுக்கணும். கட்டமைப்பை தீர்மானிக்கிற இடத்தில் ஆதவ் அர்ஜுனா இருக்கக்கூடாது அப்படின்னீங்க. ஆனா ஆதவ் அர்ஜுனாவை பற்றி தொடர்ச்சியாக வருகின்ற விஷயங்கள் மட்டும் இல்ல, நீங்க தொடர்ச்சியா பார்த்திருப்பீங்க, அவர் கூட்டணி கட்சியான திமுகவை குறிவைத்து விமர்சனங்களை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருக்காரு. அது நம்ம கவனிக்கணும். ஏன்னா இப்ப இந்த புத்தக வெளியீட்டு விழாங்கிறது ஒரு விஷயமா எல்லாரும் சொல்றாங்க. அஹ் புயல் வெள்ளம், பேரிடர் நிவாரணம் போன்ற பல்வேறு விஷயங்கள்ல திமுக என்ன செஞ்சது அப்படிங்கிற கேள்வி. அப்புறம் அந்த வழக்கமா வந்து பாஜக ஆதரவு தலித் ஆதரவாளர்கள் பேசுவாங்கல்ல, திராவிட கட்சியில் தலித்துகளுக்கு என்ன செஞ்சது, மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கல, முதலமைச்சர் கொடுத்தீங்களா, அதிகாரத்தில் பங்கு, இது எல்லாமே பாத்தீங்கன்னா பாஜக ஆல்ரெடி பேசின டோன் தான். அதே டோன்ல தான் ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. குறிப்பா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து அவர் குறிப்பிடும் போது ஒரு இரும்பு பெண்மணி அந்த அந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ச்சியா செய்யறாரு. திமுகவை தவிர்த்துட்டு மத்த எல்லா கட்சியினுடைய கூறுகளையும் அவர் பேசுறார். பேசுறதுக்கு உரிமை இருக்கானா, உரிமை இருக்குங்கிறது வேற விஷயம். விடுதலை சிறுத்தைகளில் இருந்து கொண்டு திமுக கூட்டணியில இருந்து கொண்டு திமுகவை மட்டும் டார்கெட் பண்ணி இப்ப இந்த புயல் வெள்ளத்துல கூட நீங்க என்ன பெருசா செஞ்சீங்க, எலெக்ஷன் வந்தா ஓடோடி வர்றீங்கல்ல, மினிஸ்டர்லாம் அங்கேயே தங்குறீங்கள, அஞ்சு அமைச்சர் ஆறு அமைச்சர் ஒரு இடைத்தேர்தலுக்காக ஸ்பெண்ட் பண்றீங்கள, நீங்க அப்படி ஒண்ணும் செய்யலையே, இந்த விழுப்புரம் விக்கிரவாண்டிக்கெல்லாம் ஒண்ணும் செய்யலையே, பாண்டிச்சேரி மரக்காணத்துக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு ஒரு எடப்பாடி டோன்ல ஒரு அண்ணாமலை டோன்ல தான் இப்பயும் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்து நம்ம அவரை ஒரு எப்படி ஒரு பொருட்படுத்தாம அப்படியே விட விட்டுற முடியுமா?
ரெண்டு வகையில நம்ம இந்த விமர்சனங்களை பார்க்கணும்.
ம்.
இப்போ நடப்பு நிர்வாக சிக்கல்கள், உதாரணமாக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டாமல், மழை நிவாரண பணிகள் சரியா நடக்கல, இப்படியான விஷயங்கள்ல எதிர்கட்சிகள், அது விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, இடதுசாரி அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவங்கவுங்க பணியை தான் அவங்கவுங்க செய்யறாங்க. ஆதவ் அர்ஜுனே அந்த பணியை செய்யும் போதுதான் அதுல சிக்கல் வருது. அதாவது இதுல ஷானவாஸ், வன்னியரசு எல்லாருமா இதே இதை செய்யணும். சித்தாந்த ரீதியான விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து பேசக்கூடாது. அப்போ ஒரு நிர்வாக ஃபெயிலியர், ஏதோ ஒரு கோளாறு, இப்ப கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராய மரணம், அதுல ஒரு கோளாறு இருக்கு. மெரினால வந்து ஏர் ஷோ நடக்கும்போது ஜன நெரிசல் ஏற்பட்டு அதுல வந்து பலரும் உயிரிழந்தார்கள். இதை எல்லாருமே கண்டிச்சிருக்கிறோம், பத்திரிகையாளர்களும் கண்டிச்சிருக்கிறோம், ஆதவ் அர்ஜுனும் கண்டிச்சிருக்கலாம், பிற அமைப்புகள் இடதுசாரி அமைப்புகளும் கண்டிச்சிருக்கலாம். இது தனி தனி விஷயம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி செய்யத்தான் செய்யணும். அதர்வைஸ் வந்து இடிப்பாறை இல்லாத ஏமரமணம் ஆயிரும் திமுக அரசு. சரி, திமுக அரசின் தவறுகளை வந்து சுட்டி காட்டுவதுதான் எதிர்காலத்தில் வரவிருக்கிற பேராப பேராபத்துக்கு ஒரு தடுப்பணை. இல்லைன்னா அவங்க தவறுகளை சுட்டி காட்டலைன்னா அவங்க எந்த தவறுமே இல்லைன்னு போயிட்டே இருப்பாங்க. அது எந்த அரசா இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு அந்த கடமை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ரூட்டை மாற்ற வேண்டிய கடமை, இந்த ரூட்ல போறீங்க ராங் ரூட்டு அப்படின்னு மாற்ற வேண்டிய கடமை. ஆனால் சித்தாந்த ரீதியாக அப்படி நம்ம மாற்ற முடியாது. அப்போ ஆதவ் அர்ஜுனோட உயரம், அதனால தான் நான் முதல்ல இருந்து சொன்னேன், அவருக்கு ஒரு எல்லை கோடு இருக்கு. அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர்களை ஜூனியர் மோஸ்ட், வன்னியரசோட சீனியாரிட்டி அவருக்கு கிடையாது. அப்ப ஜூனியர் மோஸ்டா இருக்கும்போது அவருக்கான எல்லை கோடு எதுன்னா, சில நிர்வாக ரீதியில ஏற்படுகிற பின்னடைவுகள் அல்லது தவறுகள் இதை சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்கு. அது செய்யலாம், தாராளமா செய்யலாம். ஆனா சித்தாந்த ரீதியாக உள்ள வரும்போது பல சிக்கல்கள் இதுல வருது. இப்போ உதாரணமா அதிகார பகிர்வு, அது வந்து சித்தாந்தம். அதிகார பகிர்வு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதுன்னா கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா நீங்க கூட்டணி சேரும் போதே அப்படியான ஒரு நிபந்தனை வைக்கப்படணும். எங்க காலத்துல கூட்டணியில ராஜ்யசபா சீட்டுக்கு என்ன அக்ரிமெண்ட்ல இருந்ததா? இப்பெல்லாம் ஆறு பிளஸ் ஒன்னு ஏழு பிளஸ் ஒன்னு, அது என்ன பிளஸ் ஒன் பிளஸ் டூ மாறி இருக்கு. கூட்டணி பேசும்போதே எங்களுக்கு வந்து அஞ்சு சீட்டு கொடுக்கணும், ராஜ்யசபால ஒரு இடம் கொடுக்கணும், கமலஹாசனுக்கு ராஜ்யசபா மட்டும் இப்படி வருது இல்லையா, வைகோவுக்கு ராஜ்யசபா மட்டும் இப்படி வருது இல்லையா, அது இப்போ ஏற்பட்ட மாறுதல். ஆனா நீங்க எவ்வளவுதான் இடங்களை பிடித்தாலும், தனியாக வந்து மெஜாரிட்டி இருந்து தனியாக ஆட்சி அமைக்க முடிந்தாலும் எங்களுக்கும் அதிகார பகிர்வு தரணும் அப்படின்னு இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் அப்படியான பேச்சு வரல. அப்போ இனி கூட்டணி அமைக்கும் போது அப்படியான பேச்சு வர வேண்டும், அதற்கான ஒரு களம் தயாரா இருக்கு அப்படி எடுத்துக்கலாம் நீங்க, தவறு கிடையாது.
ம்.
இப்ப அதிகார பகிர்வுகளை என்ன பிரச்சனை வரும்னா, அதிகார பகிர்வுன்னு சொல்லி உப்பு சப்பு இல்லாத துறைகளை கொடுத்து பிரயோஜனம் இல்லை.
ம்.
அப்ப அதிகார பகிர்வு என்னென்ன துறைகளுக்குன்னு நம்ம பேசணும். இது எல்லாம் ஒரு விரிவான அரசியல் உரையாடலுக்கான ஒரு ஒரு விஷயம். இதுல வந்து ரொம்ப ஜூனியர் மோஸ்டாக இருக்கிற ஆதவ் அர்ஜுன் மாதிரியானவர்கள் கருத்து சொல்லக்கூடாது, அது தவறு.
ம்.
அந்த தவறு அவர் தொடர்ந்து செய்யறாரு. அப்ப திரும்ப வந்து அவரை கூப்பிட்டு கண்டிக்கணும். கண்டிக்காத போது இந்த மாதிரியான சர்ச்சைகள் வருது.
ம். இல்ல அது மட்டும் இல்ல, ஏடிஎம்கே பிரைஸ் பண்றாரு. அதை அதை கவனிக்கணும். திமுகவை டார்ச்சர் பண்ணிட்டு ஏடிஎம்கே பிரைஸ் பண்றாரு. அது திமுகவில் இருக்கக்கூடிய பக்குவப்பட்ட பெரிய தலைவர்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க. சரி விடுங்க, என்னதான் ஒரு மறைந்த தலைவரை பேசுறாங்கன்னு. IT wing ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசுல இருக்கிறவங்க, இந்த கலைஞர் மீது கலைஞர் ரசிகரா இருக்கிறவங்க எல்லாம் திமுக இருப்பாங்க. அந்த கட்சியை பொறுத்தவரையும் ஜெயலலிதாவை கடுமையா விமர்சிப்பவர்கள், எம்ஜிஆர் விமர்சிக்கிறவங்களும் இருப்பாங்க. என்னடா இந்த அம்மாவை இரும்பு பெண்மணின்னு இவ்வளவு தூரம் சொல்லிட்டு நம்ம கட்சியை வந்து ஒரு தலித் விரோத கட்சி மாதிரி, தலித்துகளுக்கு பங்கு தராத கட்சி மாதிரி, புயல் நிவாரணம் சரியா செய்யாத கட்சி மாதிரி பேசிக்கிட்டே இருக்காரு. யாருன்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறவரு. அப்படிங்கிறப்ப திமுகவுக்கு இது ஒரு மனக்கசப்பு வரும்ல. ஏன்னா இப்ப சில எம்பிகள் கூட பேர் வேணா, சில எம்பிக்கள் கூட Twitter ல அவங்க உங்களுக்கும் நல்லா தெரிஞ்சவர் தான், எனக்கும் தெரிஞ்சவர் தான், கொஞ்சம் வருத்தப்பட்டு சிறுத்தைகளின் செயல்பாடு இப்படித்தான், அப்ப நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியலையா, நீங்க யாரோட பிடிஎம்னு தெரியலையாங்கிற மாதிரி கொஞ்சம் பேசுற அளவுக்கு வந்துருச்சு. எம்பிக்களே பேர் வேணா, ஆனா சரி எம்பியே பேசுற அளவுக்கு Twitter ல போற அளவுக்கு வந்துருச்சு. சிறுத்தை எலின்னு ஒரு ஜாட மாடையாக விமர்சிக்கிற அளவுக்கு போயிருச்சு. அப்ப இது ஒரு ஒரு தேவையில்லாத இஷ்யூ தானே.
தேவையில்லாத இஷ்யூ தான். அதாவது இதுல அடிப்படையில மறைந்த தலைவர்களுக்கு சர்ச்சை கிடையாதுங்கிறது தான் என்னோட கருத்து எப்போதுமே. அது சாதனை மட்டும்தான் நிக்கணும். ஏன்னா தலைவர்கள் மறைந்த பிறகு நம்ம சர்ச்சையை கிளப்பினா அவங்க பதில் சொல்ல முடியாது. அது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். அண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாருக்கும் அது பொருந்தும். ஆனா அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆகுதுன்னா, மறைந்த தலைவர்களை பற்றிய சர்ச்சைகளை வந்து இந்த இளந்தலைவர்கள் அது புரிஞ்சுக்காமலே கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. பெரியார் மீதான எல்லா சர்ச்சைகளும் அப்படியான சர்ச்சைகள் தான், கலைஞர் மீதான எல்லா சர்ச்சைகளும் அப்படிதான், ஜெயலலிதா அம்மா மீதான எல்லா சர்ச்சைகளும் அப்படிதான். இதுல வந்து பெரும்பாலும் வந்து பெரியார் அவர்கள் கூட்டம் போடும்போது, எங்க ஊர்ல கூட்டம் போடும்போது ஏற்பாடுகளை கவனிக்கிற சிறிய மாணவர் டீம்ல நான் இருந்திருக்கேன். சும்மா எல்லாமே ஒரு பத்தாவது வகுப்பு, ஒன்பதாவது இல்ல கோயில்பட்டியில சாத்தான்குளம்.
ஓ, எங்க கோவில்பட்டியிலையா? சாத்தாங்களா?
நாங்க கோயில்பட்டியில தியேட்டர் தீபி ஆபீஸ்லாம் வச்சுட்டு அப்புறம் சரியா வராம எங்க அப்பா சாத்தான்குளத்துல டூரிங் டாக்கிஸ் வைக்க போயிட்டாரு. அப்புறம் பெரியபாலரசு அண்ணாச்சின்னு அவர் தான் அசோக மாளிகைன்னு பேர் அவர் வீட்டுக்கு பேரு.
சரி சரி.
அவர் தான் வந்து தீக்க ஒரு ஒரு பல்பொடி கம்பெனி இந்த மாதிரி சிறிய சிறிய தொழில்கள் செஞ்சுட்டு இருந்தவர். அங்க ஒரு ஒரு தங்குற வசதியெல்லாம் கிடையாது. முசாபரி பங்களான்னு ஒரு ஒரு காட்டுக்குள்ள வந்து ஒரு கட்டடம் இருக்கும். அங்கதான் பெரியார் தங்க வைப்போம். அவரு சாலிடா ஒரு நைட்டு தங்குவாரு, மறுநாள் தான் கிளம்புவாரு. அவரு வேன்ல வந்ததுல இருந்து அவர் திருப்பி வழி அனுப்பி வைக்கிற வரைக்கும், இன்னும் சொல்ல போனா அவரோட செல்ல நாயை வந்து வாக்கிங் கூட்டு போற வரைக்கும் எங்க பொறுப்பு தான். கூட்டு போனோம்.
அந்த குட்டையா, அந்த ஜெர்மன் ஷெப்பர்டா, குட்டை குட்டையா இருக்க நாய்.
அத ஜெர்மன் ஷெப்பர்டு. ஆமா, அதுல ஒரு பெரிய கெத்தா இருக்கும். என்னன்னா, நம்ம நாயை புடிச்சுக்கிட்டு ஊருக்குள்ள வாக்கிங் போறோம், பெரியார் நாயை புடிச்சிட்டு வாக்கிங் போறான் அந்த பையன் அப்படின்னு ஒரு கெத்தா இருக்கும் இல்லையா? அது ஒரு மகிழ்ச்சியா கூட செய்வோம்னு வைங்களேன். அப்புறம் அந்த பசங்கெல்லாம் ஆட்டோகிராஃப் வாங்க வருவாங்க, அதெல்லாம் வரிசைப்படுத்தி நிப்பாட்டுறது, இவ்வளவுதான் இந்த நம்ம பணிகள்ங்கிறது. இவ்வளவுதான் நைன்த் ஸ்டாண்டர்ட் ரேஞ்சில் இதுதான். அதே பெரியார் இன்னொரு கூட்டத்துக்கு வரும்போது தமிழ் காட்டு மிராண்டி பாஷன்னு பேசி அதை எதிர்த்து நாங்க பேசுனதும் உண்மைதான். இதெல்லாங்க பெரியார் எப்படின்னா, நீங்க எதிர்த்து பேசினாலும் மேடைக்கு அவன் கொஞ்சம் பெரிய ஆளா இருந்தா மேடைக்கே கூப்பிட்டு பேச சொல்லிடுவாரு, குறுக்கிடவே மாட்டாரு. அப்படியே கைத்தட்டியை இது பண்ணிக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அவர் என்ன பேசுறான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாரு. அந்த காலத்துல எல்லாம் கீழே இருந்து சீட் அனுப்பலாம், கேள்வி எழுதி அதுக்கு பதில் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த கலாச்சாரம் இல்லை, அது போச்சு, எல்லா கட்சியிலையும் போச்சு. ஆனா பெரியார புரிஞ்சுக்காமலே விமர்சனம் வைப்பதுல அந்த கடவுள் மறுப்பு, இறை மறுப்பு, அதை அவர் மூட நம்பிக்கை எதிர்ப்புல அவர் கொண்டு வந்தாரு. என்னைக்கு கடவுள் இருக்காரோ அது வரைக்கும் இந்த மூட நம்பிக்கை இருக்கியான்றார். அது அவரோட கருத்து. அவர் வாக்கரசியலுக்கே வரல. ஏத்துக்குன்னா ஏத்துக்குங்க, ஏத்துக்காட்டா போங்க. மத்த கருத்தை நீங்க எப்படி மறுதளிக்க முடியும்? அப்ப கலைஞர் அப்படிதான், ஜெயலலிதாமாவும் அதே மாதிரியான பல உண்மையாவே அவங்க இரும்பு பெண்மணின்னு சொல்லக்கூடிய அளவுக்கான சில விஷயங்களை செஞ்சிருக்காங்க, மாற்று கருத்து இல்லை. இதுல வந்து என்ன பிரச்சனைனா, ஆதவ் அர்ஜுன்கிறவரோட அரசியல் உயரம் தான் இதுல உண்மையான பிரச்சனைங்க. இன்னும் சொல்ல போனால் அரசியல் உயரம் அதிகமா அடைஞ்சவங்க இதுக்குள்ள வரமாட்டாங்க. அப்ப அவர் வந்து ஒரு கவன ஈர்ப்புக்காக இல்லைன்னா தன்னையை வந்து அரசியல் ரீதியாக மிகைப்படுத்தி காட்டிக்கொள்ள இப்படி செய்வது விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்களுக்கே அது இடைஞ்சலாக முடியுது. சோ இது வந்து ஹை டைம். இன்னையோட வந்து இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு திருமாவுக்கும் சேர்த்து தான் இருக்கு.
ம்.
திருமாவளவன் இன்னைக்கு கொடுத்த அறிக்கைய ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்திருந்தா கூட இந்த பிரச்சனை டெவலப் ஆயிருக்காது.
இல்ல, அதாவது அந்த இடத்துல என்னன்னா, ஆறாம் தேதி ஃபங்க்ஷனுங்கிறது உண்மையிலே நமக்கெல்லாம் தெரியாதுங்க. அந்த பத்திரிகை செய்தி வந்த பிறகுதான் அது தெரிய வந்தது.
ம்.
திருமா சொல்ற விஷயங்கள் ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் இருக்கு. என்னன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த டேட்டை என்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப விஜய் வந்து எந்த மாநாடும் போடல. அதுக்கு பிறகு விஜய் மாநாடுன்னு சொல்லும் போதே நான் சொன்னேன், சரியா வருமானு பாருங்கன்னு. இல்ல விகடன் பிரசுரம் வந்து எனக்கு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க, பட் இவ்வளவு பெரிய சிக்கலா மாத்தின பிறகு நான் வந்து வேண்டான்னு நான் முடிவு எடுத்தேன் என்று அவர் சொல்லும் போது அவரோட நிலைப்பாடெல்லாம் நமக்கு நல்லாவே புரியுது. அதுல ஒன்றும் மாற்று கருத்துலாம் இல்லை. அப்போ ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் பிடிக்குள் திருமா இருக்கிறார், இல்லைன்னா திமுக கூட்டணியை விட்டு விலக பார்க்கிறார்.
ம்.
இதுக்கெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு அது அது எண்டு எண்டு கார்டு போட்டாச்சு.
ம்.
இனிமேல் வந்து அவர் இப்படி பேசினா மேற்கொண்டு மேற்கொண்டு இப்படியான சர்ச்சைகளை மீண்டும் மீண்டும் அவர் கொண்டு வந்தார்னா இது பெரிய பிரச்சனையா வெடிக்கும். அது வந்து நல்லது இல்லைங்கிறது தான் என்னை மாதிரியான ஒரு மூத்த பத்திரிகையாளரின் கருத்து.
ம்.
எவ்வளோ காலத்தை கழிச்சிட்டாங்க. அப்போ நம்ம கண்ணுக்கு எதிராக வந்து இதெல்லாம் நடக்குது, இது எதை நோக்கி போகுது பல பேருக்கு தெரியாதுங்க. இப்ப ஆர் எஸ் எஸ் ஓட கூடுவோம் கூட்டுவோம் எல்லாம் பல பேருக்கு தெரியாது. ஆனா நமக்கு தெரியும். என்னன்னா ஊர்களில் இருக்கிற தொடர்புகளை அவங்க சொல்றாங்க. வந்து என்னங்க ஊர் ஊருக்கு வந்து குக்கிராமத்துக்கெல்லாம் போறாங்க. அப்ப தீக்க என்னங்க பண்ணுதுன்னு ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டாரு.
ம்.
என்ன பண்ணுது? ஒண்ணுமே பண்ணல, நம்மகிட்ட வந்து சொல்லணும்ல இதெல்லாம். அவங்க சொல்றாங்க. பேராவூரணியில பத்தாயிரம் பேர் கொண்ட பேரணிங்க ஆர் எஸ் எஸ். யாரு யார் தம்பி அங்கெல்லாம் வந்தாங்கன்னு கேட்டா பேரே தெரியலங்கன்னாங்க. அதாவது வேற எங்க இருந்தும் வந்திருக்காங்க. சரி, ஊருக்குள்ள வந்து ஆர் எஸ் எஸ் இருந்தா என்னங்க, அந்த ஊர் ஒரு டவுன் பஞ்சாயத்து, பெரிய ஊர்லாம் கிடையாது. மொத்தமே வந்து ஒரு தெரு ஒன்னே முக்கால் தெரு தான் இருக்கும். அதுக்குள்ள நமக்கு தெரியாதா யாருன்னு? யாருன்னே தெரியல. ஆனா இவ்வளவு பேர் எப்படி வராங்க? அந்த ரூட் மார்ச் போனாங்கல்ல, அப்ப சொல்றேன். அப்ப சரி, அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி வேலை பாக்குறாங்க. இருபத்தாறு தேர்தல்ல, இருபத்தி ஒன்பது தேர்தல், முப்பத்தொரு ஏதோ ஒரு தேர்தலுக்கு வேலை பார்ப்பாங்க. எந்த தேர்தலையும் வந்துடக்கூடாதுன்னு முடிவை நம்ம எடுக்கணும்ல.
அதுக்கான முயற்சியில ஈடுபடணும். இந்த மாதிரியான நேரத்துல ஆதவ் அர்ஜுனா வந்து பாஜகவின் குரல், பாஜகவின் ஆதங்கம், எடப்பாடிக்கு பிடிச்ச வாய்ஸ்ல எல்லாம் அவர் பேசுறாருங்கிறது திமுகவுக்கு பிரச்சனையா இருக்கு. இருந்தாலும் திருமாவளவனுடைய அறிக்கை இது அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு நீங்க நம்புறீங்க. அதை தாண்டி இந்த ரெண்டு பேருடைய கூட்டணியை தாண்டி பாஜக வந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அக்கறை உங்களுடைய இதுல இருந்தது.
ஆமா,
திராவிட கட்சியான திமுக அதன் கொள்கையோடு ஒத்துப்போன விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி முக்கியம். இது ரெண்டு பேருமே கவனமா இருக்கணும், அந்த ஒரு விரிசல் வந்துடாம பாத்துக்கோங்கிறத ஒரு மூத்த பத்திரிகையாளரா ஆஹ் உங்க அனுபவத்திலிருந்து இருவருக்குமே சொல்லியிருக்கீங்க. ஆஹ் பார்ப்போம் வருங்காலத்துல என்ன நடக்கும்.
முக்கால் நூற்றாண்டை கழிச்சாச்சுங்க. முக்கால் நூற்றாண்டை கழிச்சாச்சு.
ஆஹ் ஆஹ் ஆமா.
முக்கால் நூற்றாண்டை நான் கழிச்சிட்டேன்.
அப்போ இதெல்லாம் எவ்வளவோ தலைவர்களை பார்த்தாச்சு. சில தலைவர்களுக்கு நம்மளும் வந்து ரொம்ப சிறிய பணிகள், பெரியார் மாதிரியான பெருந்தலைவர்களுக்கு ரொம்ப ரொம்ப குற்றேவல்கள் பண்ணியிருக்கோம். கலைஞர் மாதிரியான தலைவரோட சமமா நாற்காலியில உட்காந்து பேசியிருக்கிறோம். ஜெயலலிதா மாதிரியான தலைவர்களோடையும் நம்ம பழகி இருக்கிறோம். எம்ஜிஆர் அவர்கள் பத்திரிகையில நான் பணியாற்றி இருக்கிறேன். எனக்கு இதெல்லாம் சொல்லக்கூடிய உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா அந்த உரிமை இருக்குன்னு தான் பாக்குறேன். எங்களை மாதிரியான அடுத்த கட்ட ஊடகவியலாளருக்கு ஒரு முன்னத்தி ஏறா நீங்க இருக்கிறீங்க. உங்களுடைய புத்தகங்கள், உங்களுடைய தொடர்ச்சியான உரையாடல்கள், உங்களோட நேர்காணல் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அனுபவம், அறிவு, இது எல்லாவற்றையும் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கே தனிப்பட்ட முறையில இதெல்லாம் புத்துணர்ச்சியா தான் இருக்கும். அதனால கண்டிப்பா அந்த அறிவுரையை சொன்னா விடுதலை சிறுத்தைகள் தலைவரே கண்டிப்பா தராசியாம் சார் சொல்றாருன்னா கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா கட்சியினுடைய தொடக்கத்தையும் பார்த்தவர் நீங்க. ரெட்டாலையை கண்டுபிடிச்ச மாயத்தவருடைய முதல் தேர்தல இருந்து உங்களுடைய நினைவு குறிப்புகள்.
மாயத்தேவர் எனக்கு வழக்கறிஞர் வேறங்க. தராசு பத்திரிகைக்கு அவர் தான் முதல் வழக்கறிஞர். அப்புறம் தான் சட்ட பேராசிரியர் கிருஷ்ணாமி வந்தாரு. முதல் வழக்கறிஞர் அவர் தான்.
அதனால அதிமுக தொடக்கம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாட்டு மாணவர் அணி, இது திருமா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் முதல் தேர்தல் அரசியல் மூப்பனார் கூட்டணி தொடர்ச்சியா பார்த்திருக்கீங்க. அப்புறம் மீண்டும் மூப்பனார் ஜெயலலிதாவோட இணைந்தது, பாஜகவோட நீங்க கூட்டணி வைக்காதீங்கன்னு உங்க நீங்க ஜெயலலிதா அம்மையாரிடம் அறிவுரை சொல்லி உங்ககிட்ட அவங்க கோபமா இருந்தது, இதையெல்லாம் ஒரு முறை பதிவு செஞ்சீங்க நீங்க. வாஜ்பாயோட கூட்டணி வேணாம்னு சொன்னது.
சரி சரி, இதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம், நீங்க ஆபீஸ் போகன்னு அனுப்பி விட்டுட்டாங்க.
ஆமா, அதனால இவ்வளவு அனுபவம் உள்ள உங்களை வந்து இந்த அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக்கணும். அந்த அறிவுரைகளை எல்லா கட்சிகளும். ஒரு மத வெறுப்பு வந்துவிடக்கூடாது, தமிழ்நாட்டின் தனித்துவம் போய்விடக்கூடாது, சித்தர் காலத்திலிருந்து பெரியார் காலம் வரையும் ஒரு பகுத்தறிவு பாரம்பரியம், மத வெறுப்பு கிடையாது இங்க அப்படிங்கிற அந்த அக்கறையில நீங்க சொல்றீங்க. கண்டிப்பா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் இந்த நேர்காணலை பாப்பாரு. நம்ம ஜீவா டுடே எல்லாம் தொடர்ச்சியா பார்க்கக்கூடியவர் தான். கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அவர் எடுத்துக்குவாரு. முடிஞ்சா அவரே கூட தொடர்பு கொண்டு மேலும் ஆலோசனைகள்லாம் கேட்பாரு. நீங்க ஆல்ரெடி கொடுத்தவர் தான். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல், தமிழ்நாட்டு அரசியல் குறித்து விரிவா வழமையான உங்களுடைய பாணியிலே அனுபவத்திலையும் ரொம்ப அரிய தரவுகளை எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி சார்.